அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்கும் கார்த்திகை தீபம் சீரியலை நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது நகையை திருடின சந்திராவை வந்து கையும் களவுமா நம்ம கார்த்திக்கும் மயிலும் சேர்ந்து பிடிச்சிட்டாங்க. அது சூப்பரா இருக்கு, ஆதாரத்தோட பிடிச்சிட்டாங்க. அதை தான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஊர் பெரியவங்க எல்லாம் நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு தேடி வராங்க. அம்மா, கோயில் நகை எல்லாம் உங்ககிட்ட தானே இருக்கு, அதாவது இந்த திருப்பு அம்மனுக்கு கோயில் நகை எல்லாத்தையும் போட்டு அழகுபடுத்தி, அதாவது உங்களுக்கு தான் முதல் மரியாதை எல்லாம் பண்ணணும் அப்படின்னு நாங்க நினைச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னோடனே நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து சரி என்னைக்குன்னு சொல்லுங்க, நான் நகையெல்லாம் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து சந்திரா வந்து இந்த முதல் மரியாதை வந்து எங்க அக்காளுக்கு கிடைக்க கூடாது, என் புருஷனுக்கு தான் கிடைக்கணும், அதனால எப்படியாவது அந்த நகையெல்லாம் எடுத்து மாத்தி வச்சிடணும், அதாவது அதை போலி நகையா அதுல மாத்தி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டிக்கு போன் போடுறாங்க. அதாவது எங்க அக்காளுக்கு கோயில்ல மரியாதை கொடுக்க போறாங்க, அந்த மரியாதை இந்த திருப்பு உங்களுக்கு தான் கிடைக்கணும், நான் எப்படியாவது அந்த நகையெல்லாம் எடுத்தாந்து தாரேன், நீங்க அதை மறைச்சு வச்சுட்டு அதே மாதிரி போலி நகையில செஞ்சு கொண்டாந்து என்ன தாங்க, நான் அதுல வச்சிருந்தேன் அப்படின்னு அந்த சந்திரா சொல்றா. அப்போ வந்து சிவனாண்டியும் அதே மாதிரி போலி நகையை செஞ்சாந்து சந்திராட்ட கொடுக்குறான். சந்திரா வந்து ஒரிஜினல் நகையை எடுத்து நம்ம சிவனாண்டிட்ட கொடுக்குறா. அதாவது பாத்தீங்கன்னா போலி நகையை அதுல வச்ச உடனே கோயிலுக்கு கொண்டு போன உடனே இந்த சிவனாண்டி சொல்றான், இந்த நகையெல்லாம் போலி நகை மாதிரி தெரியுது அப்படின்னு சொன்ன உடனே அதாவது ஊர் பெரியவங்க எல்லாமே சரி நம்ம செக் பண்ணி பாத்துருவோம் அப்படின்னு சொன்ன உடனே ஆமா இது போலி நகை தான் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏன் தங்க நகையா இருந்தது எப்படி போலி நகையா மாறும் அப்படின்னு கிட்டி. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து யாருக்குன்னே நம்ம மயிலும் கார்த்திக்கும் அந்த சந்திராவுக்கே தெரியாம அதை எல்லாத்தையும் வீடியோ எடுத்து வச்சிருந்தாங்க. அவ அந்த நகையை எடுத்து மாத்தையில. அப்போ வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரியும் இது யாரு பண்ணுனா என்னன்னு. அதுக்கடுத்து அந்த சந்திரால கூப்பிட்டு நம்ம கார்த்திக் சொல்றாரு, மரியாதையா உண்மையை சொல்லி நீங்களே உங்க அக்காட்ட மன்னிப்பு கேளுங்க, நீங்க தான் அந்த நகையை எல்லாத்தையும் மாத்ததுக்கு கொடுத்தீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னோடனே, என்ன நீ என்ன சொல்ற அப்படின்னு சொன்னோடனே நம்ம மொபைல்ல உள்ள ஆதாரத்தை நம்ம மயில் காமிக்கிறாரு. அந்த சந்திரா அப்படியே அதிர்ச்சி ஆகி போய் நிக்கிறா. அதாவது பரபரப்பா போயிட்டு இருக்க எபிசோட மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.